ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, போன வாரம் சண்டே எடுத்த விலாக் தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அன்றைக்கி முகிலோட பர்த்டேவும் கூட, ஸோ பர்த்டே விலாகுன்னு கூட சொல்லலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ அன்னைக்கு காலையில் நாங்கள் வெளியில் கிளம்பிட்டோம். வீட்டில் எதுவுமே அன்றைக்கி நான் சமைக்கவே இல்லை. வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பியாச்சு. புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து போயிருந்தோம். எப்போவுமே வழக்கமாக ஒரு தமிழ் ஹோட்டல் இருக்கும், அங்கே தான் போவோம். சரி ஒரு சேஞ்சுக்கு வேறு ஹோட்டல் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு மலையாளம் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போயிருந்தோம். இது வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கேரளா ரெசிபி அதிகமாக கிடைக்கும் இந்த ஹோட்டலில். செங்குராங் மார்க்கெட்டுக்கு எப்போவுமே வழக்கமாக போவோம்ல, அந்த ஹோல்சேல் காய்கறி மார்க்கெட்டுக்கு. அங்கே போகிற வழியில் தான் யதார்த்தமாக இந்த ஹோட்டலை வந்து பார்த்தோம். பெட்ரோல் பல்கில் வந்துட்டு பெட்ரோல் போட ஸ்டாப் பண்ணோம். இப்போ பெட்ரோல் போட்டுட்டு அந்த ஏரியாவில் சும்மா சுற்றி முற்றி பார்த்தோமா இந்த ஹோட்டல் இருந்தது. சரி நம்ம தான் காலையில் நாங்களுமே ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு காய்கறி வாங்க போகலாம் அப்படின்ற பிளான் தான். சரி இப்போ இந்த ஹோட்டலுக்கே போகலான்னு சொல்லிட்டு அப்படியே டக்குன்னு சடனாக பிளான் பண்ணதான். அன்னைக்கு சண்டே ஸ்பெஷலாக தலசேரி பிரியாணி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணுவோம், அந்த பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வேணும்னா இன்னொன்று ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒன்று ஆர்டர் பண்ணோம். நல்லா இருந்தது, பார்க்குறதுக்கும் நல்லா இருந்தது, சாப்பிட்றதுக்கும் நல்லா இருந்தது. ஆனால் என்ன ஒன்றுனா அந்த முட்டை நல்லா இல்லாத மாதிரி இருந்தது, பழைய முட்டையாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு அரை முட்டை கட் பண்ணி பிரியாணி மேலே வச்சுருந்தாங்க. அதை தொடும்போதே பிசு பிசுன்னு வந்த மாதிரி இருந்தது. அப்புறம் எடுத்து அதை சைடில் சாப்பிடல, அதை ஓரமாக வச்சாச்சு. அப்புறம் வெஜிடபிள் சூப் வந்து ஆர்டர் பண்ணோம். அந்த ஹோட்டலில் பார்த்திங்கன்னா நம்ம லைனாக இது இது அடுத்தடுத்து வரும்னு நினச்சா ஆர்டர் பண்ணிடுவோம். ஆனால் அது பார்த்தா எல்லாமே உல்ட்டாவாக தான் வரும். ஏன்னா அவங்க ரெடி பண்ணி கொண்டு வர லேட் ஆகும் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு நாங்கள் சூப்பு தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆனால் ஃபஸ்ட்டு வந்தது பிரியாணி, அதுக்கப்புறம் சூப் வந்துச்சு. அப்புறம் நான் வந்து தோசை தான் சொல்லியிருந்தேன். எங்கே போனாலும் நமக்கு ஒரு தோசை சாப்பிடாம அந்த டே கம்ப்ளீட் ஆகாது, அந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் தோசை வந்துச்சு. அப்புறம் வீட் பரோட்டா சிக்கன் கறி வந்து சொல்லியிருந்தோம். தோசை வந்த உடனே முகிலுக்கு கொடுத்துட்டேன். அவன் சாப்பிட்டுட்டும், அவன் சாப்பிட்டுட்டு வச்சதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. முகில் பாருங்களேன் என் மேலே எவ்வளோ பாசம்னு எடுத்து சட்னியில் தொட்டு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் டிஷ்யூ எடுத்து தொடச்சி விட்றான் பாருங்களேன். பாசக்காரங்க முகில். 11 மணி இருக்கும் நாங்கள் ஹோட்டல் போகும்போது. அன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு வீட்டில் சமைக்கல பார்த்தீங்களா, யாருமே எதுவுமே சாப்பிடல. ஆனால் நாங்கள் அன்றைக்கி வேப்பலை சாறு இருக்குது பார்த்தீங்களா, அது குடிச்சிருந்தோம் எல்லாருமே. ஊரில் இருக்கும்போதே நாங்கள் வந்துட்டு அந்த வேப்பிலை சாறு குடிப்போம். அது ரெகுலராக எடுத்துக்கக்கூடாது. நான் வீடியோ ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன், அதை பார்த்துட்டு ரெகுலராக குடிக்காதீங்க, எது அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, கிட்னி ஸ்டோன் வரும்னு சொல்லியிருந்தீங்க. நாங்கள் அதிகமாக எடுக்க மாட்டோங்க. நான் வீடியோவில் தெரியாதனமாக சொல்லிட்டேன், மாதத்தில் ஒரு டைமாவது குடிங்கன்னு சொல்லிட்டு. சில பேர் சொல்லியிருந்தீங்க மாதத்தில் ஒரு டைம்லாம் குடிக்கக்கூடாது, 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் குடிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ நாங்களுமே ரெகுலராக எடுத்துக்கிறது இல்லை, எப்போயாச்சும் குடிப்போம். ஏன்னா என் பசங்க அதிகமாக சாக்லேட் வந்து சாப்பிட்டாங்க.
அதனால தான் அந்த வேப்பஞ்சாறு வந்து குடித்தேன். அந்த வயிற்றுல பூச்சி இருந்தால் பூச்சி டேப்லெட் வந்து கொடுக்க சொல்லுவாங்க குழந்தைங்களுக்கு. அதுக்கு பதிலாக அந்த வேப்பஞ்சாறு குடித்தா நல்லது, அது இயற்கையானது தானே. ஸோ அதனால் வேப்பஞ்சாறு குடித்தோன்னா நம்ம அது குடிக்கிறதுக்கு முன்னாடியும் வெறும் வயிறாக தான் இருக்கணும். குடித்ததுக்கப்புறமும் உடனேவும் எதுவும் சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் நேரம் அதை ஃப்ரீயாக விட்டுறணும். அதனால் நாங்கள் எதுவுமே சாப்பிடல. அப்புறம் ஹோட்டல் வந்து அப்புறம் வீட் பரோட்டாலாம் வந்துச்சு, அதையும் சாப்பிட்டாச்சு. எல்லோரும் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்பிட்டோம். அடுத்து எங்கன்னா முகிலுக்கு பர்த்டேக்கு கேக் நாங்களே ரெடி பண்ணோம். ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, ஃப்ரூட்ஸாலே ரெடி பண்ணோம்ல, அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக அடுத்து வந்து கிளம்பியாச்சு. என்னென்ன ஃப்ரூட்ஸ் எல்லாம் கேக் பண்ணுறதுக்கு தேவைப்படுன்றதை முதல் நாளே நாங்கள் வந்து எழுதி வச்சுட்டோம். இதெல்லாம் போய் இங்கங்கே வாங்கலாம்னு சொல்லிட்டு. நம்ம எப்போவுமே போகிறோம்ல அந்த செங்குராங் மார்க்கெட், அங்கே வந்து எல்லா ஃப்ரூட்ஸுமே கிடைக்காது. வாட்டர்மெலன் கிடைக்கும், மாம்பழம், கொய்யாப்பழம், இந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ் எல்லாம் அங்கே கிடைக்கும். இந்த ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, கிரேப்ஸு இதெல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கணும். ஹூஹூ ஷாப்னு ஒரு ஷாப் இருக்குது, ஒரு சைனீஸ் சூப்பர் மார்க்கெட்டு. அங்கே போனோன்னா வெளிநாட்டிலேருந்து வர அந்த இம்போர்ட்டட் ஃப்ரூட்ஸ் எல்லாமே அங்கே கிடைக்கும். ஸோ அதை எல்லாத்தையும் அங்கே வாங்கிடலாம், மார்க்கெட்டில் கிடைக்கிறதெல்லாம் இங்கே வாங்கிடலான்னு வந்தாச்சு. ஸோ கேக் பண்ணுறதுக்கு எங்களுக்கு 2 வாட்டர் மெலன் தேவைப்பட்டுச்சு. ஒரு பெரிய வாட்டர் மெலன் ஒன்று, அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வாட்டர் மெலன் ஒன்று. அந்த பெரிய வாட்டர் மெலன் பார்த்திங்கன்னா 7 கிலோ பக்கம் இருந்துச்சு. அந்த சின்ன வாட்டர் மெலன் பார்த்திங்கன்னா ஒரு 4.5 கிலோ 5 கிலோ அந்த மாதிரி பக்கம் இருந்துச்சு. ஏன்னா நம்ம தோல் எல்லாத்தையுமே சேர்த்து சீவிட்டு அந்த நடுவில் உள்ள அந்த ரெட் கலரை மட்டும்தான் எடுக்க போகிறோம். ஸோ இங்கே இந்த கடையில் வந்துட்டு அந்த 1 கிலோ வாட்டர் மெலன் வந்து 120ன்னு வந்து கொடுத்தாங்க. ஸோ நல்லா பழமாக பார்த்து வாங்கினோம். கடைக்கார்ட்டே கேட்டோம், இப்போவே போய் நாங்கள் கட் பண்ணி சாப்பிட்ருவோம், நல்லா பழுத்ததை தாங்கன்னு சொல்லிட்டு. இந்த நல்லா வாட்டர் மெலன்லாம் தட்டி பார்த்து தான் எடுக்கணும். நல்லா டொப்பு டொப்புன்னு சத்தம் கேட்டுச்சுன்னா நல்லா பழுத்ததாக இருக்கும், அது தட்டும் போதே தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்து வாங்கிக்க வேண்டியதுதான். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணியாச்சு, இந்த மாதிரி கேக் வந்து நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆதவும் நானுமே வந்து யூடியூப்பில் செக் பண்ணோம். யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது எப்படி இந்த கேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்ததுலேருந்து ஆதவுக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட், அம்மா நம்ம இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. முகில் பர்த்டேன்னு சொல்லிட்டு காலையில் எந்திரிச்சோடனே நான் விஷ் பண்ணேன்னா, பிறந்தநாள் வாழ்த்துக்கள் முகில், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணும்போது முகில் சொன்னால், அப்போ எனக்கு கேக் எங்கன்னு கேட்டான், கேக் வாங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆதவ் சொன்னால், கடையிலலாம் நம்ம கேக் வாங்க வேண்டாம், ஃப்ரூட்ஸாலே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முகிலுக்கு ஒரே அழுகை, எனக்கு கடையில் உள்ள அந்த க்ரீம் கேக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் பண்ணுறது கேக் எப்படி இருக்கும் அப்படின்ற அளவுக்கு அவனுக்கு இன்னும் வளரலை, அவன் இன்னும் சின்ன பிள்ளை தானே இருக்கான். ஆனால் ஆதவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு அந்த கேக் நம்மளே பண்ணுவோம்னு சொல்லிட்டு. வீட்லேயுமே அந்த கேக் பண்ணும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக பண்ணாங்க. அவங்க அப்பா அந்த கட் பண்ணி கொடுக்குறது எல்லாமே அவங்க அப்பா கொடுத்தாங்க. பட் நாங்கள் தான் வந்து இந்த நல்லா சைடில் உள்ள ஃப்ரூட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணது ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக நானும் ஆதவும் தான். மேலாப்பில் ஃப்ரூட்ஸ் எல்லாமே அவங்க அப்பா வந்து ஃபினிஷ் பண்ணாங்க. அந்த சைடுலலாம் பார்த்து பார்த்து நாங்கள் தான் வச்சோம். ஆதவும் நல்லா ஐடியா கொடுத்தான், அம்மா இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா இப்போ சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரைக்குமே நம்ம வீட்டில் வந்து ஏதாச்சும் ஒரு வேலை பண்ணும்போது நானும் ஹஸ்பண்டும் மட்டும்தான் ஷேர் பண்ணி பண்ணுவோம். நம்ம கூட வந்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு கூட வந்து சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. நம்ம பிள்ளைங்க இந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு, நம்ம பண்ணுறத கரெக்ஷனும் பண்ணுது, இதை பண்ணுங்க அதை பண்ணுதுன்னு சஜஷனும் கொடுக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு சந்தோஷம். ஓகே நம்ம பிள்ளைங்க ஓரளவுக்கு வளர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நாங்கள் அங்கே மார்க்கெட்டில் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இந்த கிவி ஃப்ரூட்டுமே வாங்கியிருந்தோம். கிவிலேயே 3 டைப் இருந்துச்சுங்க. கிவியெல்லாம் நான் கட் பண்ணால் உள்ளே க்ரீன் கலரில் தான் நான் பார்த்துருக்கேன் ஊர்லலாம். ஆனால் உள்ளே கட் பண்ணால் மஞ்சள் கலரில் இருக்கிற கிவி இருந்துச்சு, அப்புறம் சிவப்பு கலரில் இருக்கிற கிவியெல்லாம் இருந்துச்சு. மார்க்கெட்டில் நாங்கள் என்னென்ன ஃப்ரூட்ஸ் வாங்கினோம்னா வாட்டர் மெலனும் மாம்பழமும் வாங்கிட்டு வந்திருந்தோம். மார்க்கெட்டில் நல்ல மாம்பழம், நாட்டு மாம்பழமாக கிடச்சிது. இங்கே வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு, அதுக்கப்புறமா ட்ராகன் ஃப்ரூட்டு, அப்புறம் கிவி, கிரேப்ஸு, அப்புறம் டேட்ஸ் எல்லாம் வாங்கினோம். டேட்ஸ் வைக்கலான்னு சொல்லிட்டு. ட்ராகன் ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா முழு ட்ராகன் ஃப்ரூட்டாக இல்லை, பாதி பாதி கட் பண்ணி வச்சுருந்தாங்க. சரி ஓகே அதில் பாதி வாங்கிடலான்னு சொல்லிட்டு அதை எடுத்தாச்சு. அப்புறம் கிவி ஒரு பேக்கு. இங்கே அப்புறம் இந்த மஸ்க்மெலன்லாம் இருக்குது பார்த்திங்களா, அது ஒன்று வந்து வாங்கினோம். நம்ம ஊரில் மஸ்க்மெலன் வந்து நல்லா ரவுண்டாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓவல் ஷேப்பில் இருக்கும். ஆனால் நம்ம ஊரை விட இங்கே கிடைக்கிற மஸ்க்மெலன் வந்து நல்லா இனிப்பு சூப்பராக இருக்கும். நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. இதுக்கு மெயினான ஒரு விஷயமே இந்த கேக்குக்கு பார்த்திங்கன்னா இந்த டூத் பிக்கு தான். அந்த பெரிய ஸ்கியூவர்ஸ் ஒன்று இருக்கும் பார்த்திங்களா, அது ஒன்று எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக நம்ம டூத் பிக்கு வீட்டில் யூஸ் பண்ணுவோம்ல, அது ஒரு டப்பா வந்து எடுத்தாச்சு. ஸோ கேக் பண்ணுறதுக்கான பர்ச்சேசிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனால் என்ன ஒரு ஃப்ரூட் வந்து கிடைக்கலன்னா ஸ்ட்ராபெரி கிடைக்கல. அன்னைக்கு எங்கள் நேரமாக என்னமோ தெரியல, போன வாரம்லாம் அந்த கடைக்கு வந்தோம், ஸ்ட்ராபெரி அவ்வளோ அடுக்கி வச்சுருந்தாங்க. இந்த டைம் ஒன்று கூட இல்லை. அங்கே வேலை பார்க்குறவங்ககிட்டையும் கேட்டோம், இல்லை முடிஞ்சு போச்சு, ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இன்னொரு அவங்களே சொன்னாங்க, இன்னொரு ஏரியாவில் எங்களோட பிரான்ச் இருக்குது, நீங்கள் அங்கே வேணால் போய் பாருங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த ஸ்ட்ராபெரி வாங்குறதுக்காகவே நாங்கள் அந்த பிரான்ச் போனோம். அங்கேயும் போய் இல்லவே இல்லை, கொஞ்சம் தூரம் அது. அங்கே போனோம். பயங்கர வெயில். இந்த வெயிலில் காரில் போய் எல்லாருமே ரொம்ப வாடிட்டோம். அனலாக இருந்துச்சு, ஏசி போட்டுமே தாக்கே பிடிக்கல. அதுபோல் ரொம்ப இதாகிட்டான், அம்மா வீட்டுக்கு போகலாமா வீட்டுக்கு போகலாமான்னு அந்தளவுக்கு இதாகிட்டான். அப்புறம் வர வழியிலே ஒரு இளநீ கடை பார்த்தோமா, அங்கே போய் இளநீ வாங்கிட்டு போயிடலாம், பயங்கர வெயில் தாக்கே பிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு இளநீ குடித்தா நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த இளநீ கடையில் பார்த்தீங்கன்னா இந்த இளநீ விற்கிறவருக்கு கண்ணும் தெரியாது காதும் கேட்காது. அவர் தான் வந்து உட்காந்துருப்பார் இந்த இளநீ கடையில். எல்லாருமே இளநீ வாங்குறவங்கெல்லாம் வந்து இளநீ அவங்களாவே எடுத்துகிட்டு எவ்வளோ இளநீ எடுத்தோன்னு சொல்லிட்டு கரெக்டாக அவர்கிட்ட காசு கொடுத்துட்டு போவாங்க. நாங்கள் நிறைய டைம் இவர்கிட்ட இளநீ வாங்கியிருக்கோம். நாங்களுமே கரெக்டாக ஒரு 3 இளநீ எடுத்தோம்னா ஒரு இளநீ $2, அவங்கக்கிட்ட கரெக்டாக $6 நாங்கள் கொடுத்துருவோம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து கடை போட்டிருந்தாங்கன்னா எல்லோரும் ஏமாற்றாமல் இளநீ வாங்குவாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். இங்கே அந்த மாதிரி யாருமே ஏமாற்றவே மாட்டாங்க. அதே மாதிரி ஏமாற்றினாலுமே இங்கே கடுமையான சட்டங்கள் இருக்கும். போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அவ்வளோதான். இங்கே வந்து ரூல்ஸு இந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே கடுமையாக இருக்கும். அதனாலேயே பயத்துலேயே இங்கே எந்த தப்புமே நடக்காது இந்த கண்ட்ரியில். ஆனால் நம்ம ஊரில் வந்துட்டு சில பேர் பாவப்பட்டு இப்படிப்பட்ட ஆளை நம்ம ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அதுலேயுமே சில பேர் வந்து ஏமாத்துறவங்களும் இருக்க தானே செய்வாங்க. ஒரு 3 இளநீ எடுத்துகிட்டு 2 இளநீ கூட காசு கொடுத்துட்டு போகலாம். ஸோ ஆனால் இங்கே அந்த மாதிரி பண்ணவே முடியாது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, பரவாயில்லல இந்த நாடை எவ்வளோ கண்ட்ரோலாக எவ்வளோ இதாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த இளநியை கட் பண்ணி குடிக்கலான்னு சொல்லிட்டு வெளியில் தான் உட்காந்துருந்தோம். அந்த இளநீ கடையில் அந்த 2 பசங்களும் வந்துட்டு ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அந்த கடையில் வச்சுருந்தாங்க. அந்த பிளாஸ்டிக் ஸ்ட்ரா இருக்குல்ல, இவங்க அப்பாவுக்கு அந்த பிளாஸ்டிக் ஸ்ட்ராவில் குடிக்கிறது பிடிக்காது. அவர் வீட்டில் வந்து சில்வரில் ஸ்ட்ரா வாங்கி வச்சுருக்காரு. அதில் குடிக்கலான்னு சொல்லிட்டு முகில் வச்சுருந்ததை வாங்கி தூக்கி வீசிட்டாரு. அதோட அவன் அழுகையில் பிடிச்சிட்டான், நான் வச்சுருந்ததை எதுக்கு வாங்கி தூக்கி வீசுனீங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு வேற சிரிப்பு தாங்க முடியலை. அப்புறம் நான் அவங்க அப்பாட்ட சொன்னேன், ஏங்க அவன் எதுலேயோ குடிச்சிட்டு போகிறேன், பேசாமல் விடுங்களேங்க, ஏங்க அவன் இன்னைக்கு பிறந்த நாள் அதுமா அழுக வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் தூக்கி வீசுன அந்த பொய் எடுத்துகிட்டு வந்து அலசிட்டு வந்து கொடுத்தாரு. அப்புறம் தான் முகில் சமாதானமாக உட்காந்து குடிச்சிட்டு இருந்தான். அவர் நல்லதுக்கு சொல்கிறாரு, பிளாஸ்டிக்கில் குடிக்காதீங்கடா, சில்வரில் வீட்டில் இருக்குல்ல அதை வச்சு குடிங்கடான்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவரோட ஹெல்த் கான்சியஸ்க்கு ஒரு அளவே இல்லாமல் போச்சு. ஓவராக தான் பண்ணுறீங்க நீங்கள், அதில் ஒரு டைம் குடித்தா தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் சத்தம் போடவும் அப்புறம் உட்கார வச்சு குடிக்க வச்சிட்ருந்தோம். அப்புறம் அந்த இளநீ உள்ள அந்த இளநிக்குள்ளே அந்த தேங்காய் வழுக்க நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை உட்காந்து சாப்பிட்டோம். காலையில் ஹோட்டலில் சாப்பிட்டா தான். அதுக்கப்புறம் நாங்கள் மதியம் லஞ்செல்லாம் சாப்பிடல. ஃபுல்லாக அந்த இளநியை தான் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டோம். இளநீ அந்த தேங்காய் அதெல்லாம் குடித்தாலே நல்லா வயிறு ஃபுல்லாயிரும். அதுக்கப்புறமா கேக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்புறம் கேக் ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ்லேயே தான் பண்ணியிருந்தோமா, அப்புறம் அந்த ஃப்ரூட்ஸே வச்சு சாப்பிட்டாச்சு. அன்றைக்கி எதுவுமே சமைக்கவும் டைம் இல்லை, எனக்கு சமைக்கிறதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்படியே டே ஃபுல்லாக அன்றைக்கி சூப்பராக ஜாலியாக போச்சு. இப்படி தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். என்ன நடக்குதுங்க, என்ன நடக்குதுங்க பாருங்க. ப்ளூபெர்ரியை பூரா காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏய் வெயிடா.
சரி சரி சாப்பிடுங்கடா, கொஞ்சம் கேக்குக்கு வைக்கிற அளவுக்கு சாப்பிடுங்க.
What?
அத என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
To make the cake.
என்ன கேக் பண்ண போறீங்க? ஃப்ரூட்ஸ் கேக்கா? ஃப்ரூட்ஸ் கேக் பண்றதுக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கீங்க?
Blueberry, berry,
Blueberry, grapes, watermelon, star fruit, strawberry மட்டும் மிஸ்ஸிங். ஸ்ட்ராபெரி தேடி பார்த்தோம் கிடைக்கல.
Yes.
எதுவுமே கிடைக்காத காரணத்தினால் இது செரி டொமேட்டோ எடுத்துருக்கோம்.
நல்லா க்ளீன் பண்ணி அதை.
உப்பு மஞ்சத்தூள் போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணுறோம், சும்மா இல்லை.
அதை நீ என்ன பண்ணுற?
முகில் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஆதவ் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கேன் பாருங்க.
First,
What is this?
blueberry.
Blueberry?
Yes.
Okay.
Mm.
What are you doing, Miguel?
I cannot I'm gonna cut them.
முகிலோட வேலை என்ன தெரியுமா? வேலை பார்க்குறவங்களை டிஸ்டர்ப் பண்றதா முகிலோட வேலை. என்ன Mugil?
Yes.
Today Mugil's birthday. Happy birthday to Mugil. Happy birthday to Mugil. முகிலுக்காக தான் இன்னைக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வச்சு பிரம்மாண்டமா கேக் பண்ண போறோம். Welcome to
2.
Welcome to என்னங்க சொல்கிறது,
Vinitha's Kitchen.
welcome to cake making video from fruits. கரெக்டாங்க? இப்போ கேக்கு தயாரிக்க போகிறது the great Kirikalan, my husband. அவர் தான் பர்ஃபெக்டாக பண்ணுவார். அதனால் அவரை தான் இன்றைக்கி களத்தில் இறங்க போகிறோம். ஃபைனலாக கேக் எப்படி வருதுன்னு பார்க்க போகிறோம், டேஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு அவேர்னஸ் வீடியோ கொடுத்துருவோம். ஏன்னா கேக்கு கடையில் வாங்குகிறோம், எவ்வளோ ரேட் வச்சு விற்கிறாங்க. நாங்களே இங்கே ப்ரூனை வந்து பசங்களுக்கு இப்போ ஒரு 2 வருஷமாக கேக் வாங்குகிறோம் ஒரு கடையில். இப்போ நம்ம கடையில் எப்பவுமே வழக்கம் போல் கேக் தான் வாங்குவோம். பேக்கரியில் பண்ணுற கேக் எல்லாமே இப்போ உள்ள காலகட்டத்தில் ஹெல்த்தியாக இருக்கா? ஹெல்த்தியே இல்லை. ஃபுல்லாக மைதா, ஒயிட் சுகர், அதில் என்ன ஆட் பண்ணுறாங்கன்னே தெரியல. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வர்ற வீடியோக்கெல்லாம் பார்க்கல கேக் வாங்கி சாப்பிட்றதுக்கே பயமாக இருக்குது. இப்போ கடந்த ஒரு வருட காலமாக நாங்கள் கேக்கே வாங்குறதே கிடையாது. சரி, பிள்ளைங்களுக்கு பர்த்டே ஆசைப்படுவாங்க சின்ன பிள்ளைங்க. நம்மனா அதை கேர் பண்ண மாட்டோம், நம்மளே ஆசைப்படுறோம் பெரியவங்களே, அது வேற விஷயம். சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணலான்ட்டு யோசிச்ச போது தான் அந்த கேக்குக்கு மாற்றாக வாட்டர் மெலன் ஃப்ரூட்ஸுகளை வச்சு வீட்டிலே பண்ணலாம். நம்ம கேக்குக்கு எவ்வளோ காசு கொடுக்குறோமோ அதுக்கு ஈக்குவலாக தான் இந்த ஃப்ரூட்ஸுகளுமே வருது. ஸோ இதில் no artificial colours, no chemicals, no preservatives, எதுவுமே இல்லை. எதுனாலும் வந்து சாப்பிட்டுக்கலாம்.
What are you doing?
So அதுதான் மேக் பண்ண போகிறோம்.
What is this?
So இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷனான ஒரு வீடியோவாகவும் இருக்கும். இதை பார்த்து ஒரு சில பேர் நீங்களும் சேஞ்ச் பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கேக் பண்ணுங்க. இப்போ கேக் பண்ண ஆரம்பிக்கலாம் வாங்க. அதாவது ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு புள்ள வந்து ரொம்ப அக்கறையாக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எங்கள் வீட்டுக்கு ஆதவ் எவ்வளோ அக்கறையாக எல்லா ஃப்ரூட்ஸும் எடுத்து உப்பு போட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டெல்லாம் கழுவிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ப்ளூபெரியை கழுவியாச்சு, அப்புறம் செரி டொமேட்டோஸ் கழுவியாச்சு, இப்போ கிவி வந்து போயிட்டு இருக்கு. Good job Aadhav, good job. Don't peel it.
Oh,
அப்பா கட் பண்ணிக்கிடுவார் அதுக்கேற்ற மாதிரி. நெக்ஸ்ட் ஃப்ரூட்டு கிரேப்ஸ் கட் பண்ணுவோமா?
yes.
Green one and
No, we don't need to cut this one. We don't need to cut.
why
Because I saw Miguel cannot cut this.
cut பண்ண வேண்டாம், கழுவணும்.
Oh, yeah.
Wash.
Oh, yes. We make the one. Look at that shiny it is.
Grapes எல்லாம் கழுவிக்கிடுவோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கிரேப்ஸ். ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா ஸ்ட்ராபெரி தான் கிடைக்கல. நாங்களும் 2-3 கடை தேடி பார்த்தோம்.
அதை
என்னடா உடைக்கிற முகிலு?
I don't know.
தூசி பரவும், அதை கொண்டு போய் குப்பையில் போடு.
அங்கே போடு, குப்பையில் போட்டு வா, டஸ்ட்பினில் போட்டு வா.
I wanna go.
அதை வெயிட் பண்ணு.
இந்த கிரேப்ஸ் கேட்டேன் முகிலு. இந்த
I want to maybe have the one.
எல்லாத்தையும் ஒரு தட்டில் போட்டு எடுத்து வை.
I have the green one.
உப்பு மஞ்சத்தூள் வேஸ்ட் பண்ணாம.
I want to
இந்தா இந்தா கோவா எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்களா.
இந்த இதையும் போடு.
Grapes taste
No.
இந்த மாதிரி கேக் பண்ணி சேல் பண்ணாலே மக்கள்லாம் வாங்க ஆரம்பிப்பாங்கல்ல. இதுவே நல்ல Business.
Blueberry.
என்ன சொல்றீங்க?
Blueberry.
ஆனால் என்ன ஃப்ரூட்ஸ் விலையெல்லாம் கொஞ்சம் கூட, அதனால அவ்வளோ விலை கொடுத்து வாங்குவாங்களான்னு சொல்ல முடியாது.
Bro. Blueberries. Blueberry. You taste.
இந்த கிரேப்ஸ் நான் சாப்பிடவே இல்லை. இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்துருக்கேன்.
Pretty good. Good. I taste it. It's good. Not yet.
நல்லா இருக்கும். புளிப்புன்னு நினச்சா இனிக்குது.
Wow, super melon ஆகும்.
You can get some. Yes, oh. Yes. Oh,
வா, சூப்பராக இருக்குல்ல?
ம்
so fresh and sweetie.
நல்ல பெரிய பழங்க அது.
ம்
இந்த சைடு வாட்டர் மெலன் போயிட்டு இருக்கு. அதை
Amma, Appa, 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 you need to cut this one, the white one.
சாப்பிட்ருமா? Yeah, wait wait.
எல்லாம் தெரியுது அதுக்கு.
But you know what? You cut the white one?
Yes.
Why?
White ஒன்று கட் பண்ணிடலாம்.
White one, no, cut the white, not red. That's white red.
இதெல்லாம் வேஸ்ட் இல்லை, இதெல்லாம் வந்து இது பண்ணணும்.
ஏன் ஒயிட்டோட வச்சா ஆகாதா?
ம்
ஆ,
அதான் ஆகத்தான் செய்யும். என்னன்னா
பட் அந்த கலரு கொஞ்சம் இதாக இருக்கேன், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக. பட் அது அந்த ஃபுல்லாக ரெட்டாக இருந்தால் தான் அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி டூத் பிக் தான் வாங்கணும். மெதுவாக சாப்பிடாதோ, ஓகேவா?
Okay. It's rotten.
ம்.
<laughs>
என்ன பண்ணுறீங்க முகில்? Birthday baby.
Let's go, bitch.
ஏன் அதை
அதான் சும்மா இருப்பா.
அது ஷார்ப்பாக இருக்கும், கொண்டாங்க. அது கூடலாம் விளையாடக்கூடாது.
Ma.
அது வாங்குங்க, அது அங்கே முதல்ல வச்சுருவாங்க.
அது
சூப்பராக பர்ஃபெக்டாக கட் பண்ணிட்டேங்க. இதுதான் வீட்டில் ஒரு ஆளினால் அழகுராஜா வேணுங்கிறது. இனிமே அப்பா பேர் வளர்த்தீஸ்வரன் இல்லைடா, அழகுராஜா.
Oh yeah.
Beauty king.
What?
என்னங்க?
ம் ம் மீள் தள்ளிக்க.
நெக்ஸ்ட் ஃப்ரூட்டை கட் பண்ணுங்க.
Yes.
டே டே வெயிட் பண்ணாத, முந்திரி கொட்டை மாதிரி முந்தக்கூடாது.
ஆமாம்,
அப்பா இது பண்ணுவார்.
எப்பவும் அவசரப்படுறது தான் வேலை.
ஆமாம்.
I want to need. Let's see the same part.
வா முகில், உங்க பர்த்டேக்கு எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருச்சு.
வா, இதுவுமே சூப்பராக இருக்குடா.
What's up? No.
Why? Where's mine?
முகிலோட பர்த்டேக்கு வாட்டர் மெலன் ரெண்டுமே பர்ஃபெக்டாக அமைஞ்சிருச்சு.
சூப்பர் பழம்.
ஏன்னா வாட்டர் மெலன் நல்லா பழுத்திருந்தா தான் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
Mama, did you say this Mukhil's birthday?
ம் ம்
We're making a Mukhil's birthday. No, watermelon. Great.
ம் okay.
Okay, okay,
ம்
okay.
This must be strength and strength and strength.
ம் ம்
Okay.
ம்
Okay.
Okay.
So now some berries.
சூப்பராக இருக்கும் சாப்பிடணும்.
No, you need to put. But
ஆமாம், இது என்னன்னா இது ஒட்டி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இது போடணும்.
இது
தம்பி சும்மா இருப்பா, காமெடி ஆக்கிட்டுறாரு.
Ma, I want toothpick. I want a toothpick. Appa, we need grapes to cover this.
ரொம்ப கொச கொசன்னு இருக்கிற மாதிரி இருக்கு.
And kiwi cover this.
எது இல்லை, இனிமேல் சைடில் வைங்க.
அவ்வளோதானே? ஆ,
How about
இனிமேல் சைடில் வைங்க.
அப்புறம் இந்த அது வேற வைக்கணும்.
சைடில் வந்து இந்த இப்படி மாதிரி இந்த கொடி மாதிரி வரணும்.
Appa? Appa?
அப்போ அந்த அந்த இலை இருக்குல்ல, அது சைடில் குத்தி விடலாம்.
Appa? Appa, how about this?
ம் ம்
புரியுதா?
How about this one, Appa?
ம், இது போதும்.
Amma, how about Amma,
ப்ளூபெரியவே மறைச்சிருச்சு. ஓகேவா?
அதனால ஒன்றும் இல்லை,
how about this, Amma? Berries, Appa.
காமெடியாவில் இருக்கும்.
Can I do the blueberries?
ஏன்னா அப்படியே விட்டு இப்படியே இது பண்ணிக்கலாம்ல.
இப்படியே பரவாயில்ல. ஆதவாது இந்த ஹெல்ப் பண்ணுறேன் இன்ட்ரெஸ்ட்டாக.
Like that.
கிராஸாக போயிட்டுருக்குடா.
Oh no. You need.
அழகா இருக்குங்க.
So good.
ஆ, கையிடாது. எது பாருங்க, சூப்பராக இருக்கு.
இது செஞ்சு முடிங்க பார்ப்போம்.
கையிடாது. அது வேணாம். அது
Oh yes, Amma.
ஆஹா.
No.
இது இங்கே போட்டால் நல்லா இருக்கும். டாப்பில் தான் நல்லா இருக்கும்.
Oh yeah. Leaf.
ஆமாம்.
கத்திரிக்கோலங்க இதுதான் வைக்க முடியல.
Can I take the mint leaf, Papa?
சரி, ஓகே, எல்லாம் வைக்க முடியாது. ம்.
Papa, can I take the mint leaf, Papa?
சரிப்பா.
Can I take it?
இது அம்மா வரட்டும், அம்மா வரட்டும்.
I want to get it by myself. In the room. I want like this.
இதை விட ஒரு பியூட்டிஃபுல்லான கேக்கு பார்க்க முடியாது வேர்ல்டில்.
Amma, I want like this, Amma.
Ah
Amma, I want like this.
Ah okay. அப்பா எப்படி வைக்கிறாருன்னு பாரு. ஆஹா, அங்கே வைக்கக்கூடாது, சைடில் வைக்கணும்.
Yes, Amma. But this one?
இந்த side.
Where? Oh yeah, like that. How do you do it?
எப்படி குத்துனீங்க?
How do you do that?
வைக்காமலே நல்லா தான் இருக்குது.
But how did you do that?
ம்.
How did you do
அப்புறமா வேணாமா?
தள்ளிக்க தள்ளிக்க, இந்த இடத்துல.
Nappy. Yeah.
அப்படி இப்போ முன்னாடி போய் வை.
Oh.
Wait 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 wait.
How? Oh yeah, you're done.
ம், Careful man. Ah ஓகே.
Okay தானே? கீழே கீழே வந்துடாதுல்ல?
ஆஹா. ஆ, இங்கே சி, அம்மா பாருங்க, இங்க பாரு, இங்க பாரு.
Yum, yum, yum.
Happy birthday to Mugil, happy birthday to Mugil, happy birthday to Mugil, happy birthday to Mugil.
Happy birthday to happy birthday to happy birthday to. Okay okay, ஊது ஊது.
ஊதுங்க ஊதுங்க. Wow, may God bless you dear.
No, no, don't do that.
The wax.
Okay.
Wax is forward.
Okay. You can cut the
I'm gonna cut it for you. No.
நீ ரன்னிங் ரேஸ் தம்பி கூட.
தம்பி கூட்டி விடு. Happy birthday to Mugil, happy birthday to Mugil,
How is it, Radha? How is it?
The bread is good.
Very good?
Yep.
happy birthday.
Oh, okay.
Ah, இந்தா இந்தா. One bite.
You can have more.
நல்லா இருக்கணும். 100 years நிம்மதியான வாழ்க்கை வாழணும். ஆரோக்கியமா நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும்.
அதுக்கு ஒழுங்கா படிக்கணும். ஓகே, அதான்.
இங்க வா, இங்க வா முகில் வா.
Okay. Wish you many, many happy returns of the day. Very good. அதான். Okay.
Super super.
ஒரே சிரிப்பு தான்.
This chocolate banana. Chocolate vanilla.
Vanilla.
Chocolate banana.
Plain வெண்ணிலா வேண்ட வேண்டியதானாங்க.
Mama, I like chocolate banana.
Ah, chocolate அந்த அளவுக்கு நல்லா இருக்குமான்னு தெரியல. ம், பிளேன் வெண்ணிலா தான் நம்ம வேண்ட சொன்னேன்.
Where's the chocolate?
Sweet chocolate cookies in cream.
Mom,
இரு, அப்பா வரட்டும், எடுத்துருவார், வெயிட் பண்ணு.
you got this one. Appa, you okay? Have to do it.
ஏ, அவன் தனியாக ஐஸ்கிரீம் கொஞ்சம் கேட்குறியா? மேலாப்பில் வச்சு விடுங்க, அவனை அழுகாமல் இது பண்ணுங்க.
I want vanilla and chocolate. I want vanilla. I want chocolate. Appa, I want chocolate too.